சென்னை எருக்கஞ்சேரி பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் பெரம்பூர் மேற்கு பகுதியில் செயல் வீரர் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டத்தை பகுதி செயலாளர் எம் என் பாஸ்கரன் ஏற்பாட்டில் மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் தலைமையில் இளைஞர் இளம்பெண்கள் பாசறை மாநில செயலாளர் டாக்டர் பரமசிவம், தலைமை கழக பேச்சாளரும் வழக்கறிஞர் பிரிவு மாநில துணை செயலாளருமான எஸ் சிவசங்கரி, மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு சிறப்புரையாற்றி ஆலோசனைகளை வழங்கினர். இந்த கூட்டத்தில் மாவட்ட, பகுதி, வட்ட நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
அதிமுக அன்பிற்கு பிரிந்து வந்திருக்கும் மக்களுக்கு முதல் வணக்கம். அதிகபட்ச அரசியல் அறிவு இல்லாத காரணத்தினால் சில பல விஷயங்களை பற்றி மட்டும் இப்போ இப்போதைக்கு சொல்றதாக இருக்கிறேன். இப்போ அதிமுக வரணுன்றதுக்காக ஐயா அம்மா எல்லாரும் நிறைய விஷயங்களை சொன்னாங்க. இப்போ நான் ஏன் வந்து திமுக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக சில விஷயம்லாம் சொல்றேன். இப்போ ஒரு சில மாதங்களுக்கு முன்ன மழை வந்தது, வெள்ளம் வந்தது, நான் வந்து பார்த்தோம், இதை செஞ்சோம், அதை செஞ்சோம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நிறைய இடத்துல பரப்புனாங்களே தவிர யாரும் வந்து எதுவும் பார்க்கல, எதுவுமே செய்யல. அதுதான் உண்மை. நியூஸ் சேனல்ல மட்டும் நியூஸ் சேனல்ல மட்டும் அவர் வந்த மாதிரி அவர் வீட்டு வாசல்ல இருந்து இறங்கி வந்து தண்ணியில வந்து திருப்பி வீடு உள்ள போயிடுவாரு. அதுதான் நியூஸ் சேனல்ல கொடுத்தது. அவரோட புகழ பரப்ப வேற ஒரு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் பேர் சொல்லலாமான்னு எனக்கு தெரியல. அவர் வந்து இந்த ஸ்டேஜ் ஸ்டேஜா ஏறி தகாத வார்த்தைகளை பேசி அடுத்தவங்களை அசிங்கப்படுத்துறதும் அவங்களை தக தரக்குறைவா பேசுறதும் அதுக்காக மட்டும் அவரை கட்சியில வச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி பேசி கட்சியில இருந்து ஒதுக்குற மாதிரி நைஸா ஒதுக்கிட்டு திருப்பி அதே இடத்துல இருந்து வந்துட்டு நான் வந்து திருந்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி இங்கே வந்து பாதி நேரத்தை பேசிட்டு இருக்கிறாரு. இப்போ அதே மாதிரி அந்த தண்ணி, இப்போ பஸ், இந்த லேடிஸ்க்குலாம் பஸ் ஃப்ரீ அப்படின்னு மகளிருக்கு இலவசம் அப்படின்னு பஸ் விட்டாங்க. அந்த பஸ் வர்றதே இல்லை. இப்போ ஃபுல்லா சிகப்பு பஸ், நீல கலர் பஸ், நீல பஸ். அந்த அந்த வெள்ளை போர்டுக்காக நாங்க ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நின்று ஏறி போவாங்க அவங்க. அப்புறம் எதுக்கு இலவசமா கொடுக்கணும்? இலவசமா கொடுத்தது வேஸ்ட் தானே. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இப்போ அம்மா ஆட்சி இருக்கும்போது சொன்னாங்க, லேப்டாப் கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க, அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் கொடுத்தாங்க, மிக்சி, கிரைண்டர். அவர் இப்ப கொடுத்ததை சொல்லணும்னா நான் டிவி கொடுத்துட்டேன். அந்த டிவி முப்பத்தி ரெண்டு இன்ச்சு, ரெண்டு வருஷம் தான் போனதே, ரெண்டு வருஷம் ஓடிச்சு, அவ்வளவுதான். இப்ப கொடுத்தது வந்து இப்ப அம்மா ஹோட்டல் திறந்து வச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு நியூஸ்ல அம்மா ஹோட்டல் வந்து நாங்க மூட மாட்டோம், அது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில இருக்க முக்காவாசி அம்மா ஹோட்டல் மூட்டாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து அம்மா ஹோட்டல் அம்மா பண்ணதை அழி அது வரக்கூடாது அப்படின்றதுக்காக பண்ணிட்டு அதை நாங்க பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி தலைகீழ நிக்கிறது தான் இப்போதைக்கு அவங்க பண்ற வேலை எல்லாமே அதேதான். இப்போ இப்போ நான் டாக்டர்னா என் பையனும் டாக்டர் ஆகணும் அப்படின்னு கிடையாது. அவங்க அப்பா சிஎம்னா அவங்க பையனும் சிஎம் ஆகணுமா? அவ்வளவுதான். எது எந்த ஒரு அறிவு எதுவுமே இப்ப எனக்கு இருக்கிற குறைஞ்சபட்ச அரசியல் அறிவு கூட அவனுக்கு இருக்காது. அசிங்கப்பட்ட ஆட்டோக்காரங்கிறது இதுதான். சில பேர் சொல்றதை மட்டும் வச்சு கேட்டுட்டு நான் பாணி எழுதி கொடுப்பாரு அவங்க அப்பா, அது போய் அவர் மைக்ல பேசுவாரு. இது ஒன்னே ஒண்ணுதான் அவர் பண்ற ஒரு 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 விஷயமே அது மட்டும் அவங்க ஆட்சிக்கு வந்து பண்றது. இப்ப அவங்க அப்பா இருந்தாரு, அவருக்குள்ள வந்தாரு, இப்ப அவருக்குள்ள வந்தாரு, அத்த அவருக்குள்ள வருவாரு. நம்ம எல்லாம் வேடிக்கை பார்த்து இப்படியே நின்னுட்டே இருக்கணும். நீங்க வாங்க, நீங்க வாங்க, நாங்க உங்களுக்கு ஓட்டு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதிமுக அப்படி எதுவுமே நடக்கல இது வரைக்கும். ஃபர்ஸ்ட் எம்ஜிஆர் வந்தாரு, அவரு மக்களுக்கு நல்லதை பண்ணாரு. அம்மா வந்தாங்க, அவரும் நல்லது பண்ணாங்க. இப்ப அடுத்து எடப்பாடியா வருவாரு, அவரும் நல்லதை பண்ணுவாரு, நல்லதை பண்ணாரு. அதுக்காக மட்டும்தான் இப்ப நம்ம எல்லாருமே இங்க நின்று ஆலோசனை கூட்டத்துல உட்காந்துட்டு இருக்கோம், நம்ம பேசுறதை கேட்டுட்டு இருக்கோம். அதை புரிஞ்சு எல்லாருமே அதிமுக ஓட்டு போட்டு ஆதரிச்சீங்கன்னா எல்லாருக்கும் நன்றி.